தொழிலாளர்கள் மற்றும் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விஜய கணபதி அக்ரோ சார்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வி ஸ்டார் பிராண்ட்லேருந்து டிஜிட்டல் மீட்டரில் டபுள் மோட்டர் ஸ்ப்ரேயர் பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டபுள் மோட்ரு ப்ளஸ் டபுள் பம்போட வரும் உங்களுக்கு. பன்னெண்டு வோல்ட் பதினாலு ஆம்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஹெவியான ஒரு பேட்டரியில் வருது. ஸோ சுவிட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் சுவிட்சோட வரும் உங்களுக்கு. நீங்கள் எந்த மோட்ரு வேணும்னாலும் நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம், இல்லை டபுள் மோட்டரையும் அட் அ டைமில் ஆன் பண்ணாலும் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இல்லை ரொம்பவுமே கம்மியாக அடிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் ரெகுலேட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பக்கம் பிளாக் கலரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சார்ஜிங் அடாப்டர், நீங்கள் சார்ஜிங் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட் வந்துடும். ஸோ இதில் ஸ்பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ டூ ஃபீட் கன் ஒன்று வந்துடும். அதேமாதிரி ஃபில்ட்ரு, ஒயிட் ஃபில்ட்ரு ஒன்று வரும். அதேமாதிரி ட்ரிக்கர் ஒன்று, ப்ளஸ் அது கூட பார்த்தீங்கன்னா நாசில்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டைப் ஆன் நாசில்ஸாக உங்களுக்கு வந்துடும். ஸோ லேண்ட் ஸ்டாண்ட் ஒன்று வருது. ப்ளஸ் அது கூட பார்த்தீங்கன்னா கன் அடாப்டரு, சார்ஜர் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன் ஆம்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஹெவியான சார்ஜரில் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸ், இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாசில் மாட்டக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு வந்துடும். நீங்கள் மூணு அடிக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கிட்ட வேணாலும் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா எல்இடி இண்டிகேட்ரு. ஸோ இதை நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நாலு டாட்டில் வரும் உங்களுக்கு. எவ்வளோ பேட்டரி ட்ரைன் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்க முடியும். இதே வந்து அனலாக்கில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ண முடியாது ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ டிஜிட்டலாக வந்துச்சு. ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி இருந்த இதுக்கு இதுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, எல்லாமே சேம் தான். இந்த மீட்டர் மட்டும் டிஜிட்டலாக வந்திருக்கு, டிசைன் மட்டும் மாற்றிருக்காங்க, அவ்வளோதான். இதில் கேப்புன்னு பார்த்தீங்கன்னா எம்டி கேப் ஒன்று வந்துடும் உங்களுக்கு. இதில் நாசில்ஸ் போட்டுக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கெமிக்கல் ஊற்றுற அந்த டேங்க்கோட கேப்பு. ஹோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட் ஹோஸோட உங்களுக்கு வந்துடும் இதில். ஸோ இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் டைம் நீங்கள் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா பேட்டரி ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணிங்கன்னா சிங்கிள் மோட்டர் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஐம்பது டு அறுபது டேங்க் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் டபுள் மோட்டர் யூஸ் பண்ணும்போது ஒரு இருபத்தஞ்சு டு முப்பது டேங்க் வரைக்கும் நம்மளால் ஸ்ப்ரே பண்ண முடியும். இது வந்து மெயினாக வாடகைக்கு போகிறீங்க அப்படின்னு ரொம்ப ஹெவியாக இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறு இன்க்ளூடிங் டெலிவரியோட தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் வேறு ஸ்டேட்லேருந்து கூப்பிட்றாங்க, கேரளா அந்த மாதிரி. ஸோ அப்படி உங்களுக்கு வரும்போது ஒரு இரநூறுவா எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு. ஸோ தமிழ்நாடு அப்படின்னா டெலிவரி வந்து ஃப்ரீ தான். மூவாயிரத்தி எட்நூறுவாயில் இந்த மிஷின் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த மிஷின் வாங்குறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரே நாளில் உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் இந்த வீடியோஸ்.